வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு kudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. Rc வீட்டுடன் 1 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட்டுருவாங்க. அந்த ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டில் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் வீடு இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ பி ஷேரில் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஓட்டினா அப்படியே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 10 தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா ஷேரில் வருங்க. 25% ஷேரில் கிணறு ஃப்ரீ இபி வந்துருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு தனியாக போர்வெல் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.